ஹே ஃபெலோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் நானே Heretic ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன ஒரு ஹாரர் த்ரில்லரான ஒரு மதவெறி கொண்ட ஒரு படம்னு சொல்லலாம். மதத்தை பரப்புறதுக்காக வர ஒரு சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் ஒரு சைக்கோ மத பிரச்சாரம் செய்ய போய் அவங்க வீட்டில் போய் மாட்டிக்கிறான். அவன் கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு எந்த மதம் ரொம்ப உண்மையான மதம், எந்த மதம் ரொம்ப முதன்மையான மதம் கேட்டு ரொம்ப ஒரு டார்ச்சர் பண்ணி கடைசியாக அந்த பொண்ணுங்க தப்பிச்சாங்களா இல்லை உயிரோடு இருக்காங்களா இல்லை வில்லன் செத்தானா இல்லை உயிரோடு இருக்கானா அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதையை. இவங்க ஓப்பன் பண்ணும்போது டோர் ஓப்பன் ஆகாது. வில்லன் வந்து டோர் ஓப்பன் பண்ணும்போது அதில் வந்து சில பட்டன் ட்ரிக்ஸ் எல்லாம் வச்சிருப்பான். ட்ரிக்கை ஓப்பன் பண்ணால் தான் அந்த டோர் திறக்கும். அந்த வீட்டுக்குள்ளே எதுவுமே வராது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முன்னாடியே அந்த சில சில க்ளூவெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் சூப்பராக இருக்கும். நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் இந்த படத்தை ரிவ்யூ பண்ண சொல்லி சொல்லியிருந்தார். அவருக்காக தான் இந்த படம். இந்த படம் கொஞ்சம் லேட் ரிவ்யூ தான். ஏன்னா இந்த படத்துடைய கதையை நான் ஒரு மூணு மந்த்துக்கு முன்னாடி நான் எழுதிட்டேன். பட் எடிட்டிங் ப்ராசஸ்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு வர்றதுக்கு அப்லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. So sorry that subscribers. படம் ரிலீஸ் ஆகி வெளிநாட்டில் ரொம்ப ஒரு வரவேற்பப்பட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு படம் தான் இது. Heretic அப்படின்னா மதவெறி அப்படின்னு ஒரு அர்த்தத்தை குறிக்குது. கௌதம் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் தான் இந்த படத்தை கேட்டிருந்தார். ஸோ அவருக்காக இது. படத்தோட ஆரம்பத்தில் ரெண்டு பொண்ணுங்க செக்ஸ் காண்டோ இன்டர்கோர்ஸ் வீடியோஸ் பார்த்தேன், போர்னோகிராஃபி பண்ணுறது வழியோட ரெண்டு பேர் பண்ணுவாங்கன்னு பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பொண்ணு நீ அடிக்கடி பாப்பியான்னு கேட்கவும் இல்லை நான் அதுக்கு அடிமை இல்லைன்னு இந்த பொண்ணு சொல்கிறாங்க. பேசிட்டு ரெண்டு பேரும் சைக்கிளை தள்ளிட்டு போகிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது ஜீசஸ் பற்றியும் சர்ச் பற்றியும் இடையில இடையில வரவங்க கிட்ட நான் சிஸ்டர் பர்னஸ், இது என்னுடைய துணை சிஸ்டர் பாக்ஸ்டோன்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் கிறிஸ்துவ மதம் சார்ந்த ஒரு சர்ச்சுக்காக ஊழியம் பண்ணுற ஒரு நபர்கள். ரோட்ல மூணு பேர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்ததும் ஃபோட்டோ எடுக்க வராங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுடைய பேண்ட்டையும் உருவி விட்டுட்டு போறாங்க. இந்த பொண்ணு பேண்ட்டை சரி பண்ணிட்டு ரெண்டு பேரும் அமைதியாக நடந்து வராங்க. வரும்போது காட்டுப்பகுதியில் ஒரு வீட்டை பார்த்துட்டு இதுதான் அந்த வீடுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட சைக்கிளை நிறுத்தி போட்டுட்டு வீட்டுக்கிட்ட போறாங்க. பனிமலையும் தூரிக்கிட்டு இருக்கு. வீட்டுக்கிட்ட போய் கதவை தட்டிட்டு நிக்கிறாங்க. ரொம்ப நேரமா கதவை தட்டாங்க, கதவை திறக்கவில்லை. அதுவரை இவங்க வெளியில கடவுளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கதவு ஒருத்தர் திறக்கிறாரு. இவர் பேரு ரீட். மூணு பேரும் இன்ட்ரோ ஆயிக்கிறாங்க. அதுல கண்ணாடி போட்ட பொண்ணு சொல்றாங்க, நாங்க இந்த ஏரியா தான், நீங்க லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருந்தீங்க இந்த சர்ச்சை பத்தியும் ஜீசஸ் கிறிஸ்ட் பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லவும் ஆமா ஆமா அப்படின்னு மிஸ்டர் ரீட் சொல்றாரு. உடனே கூட இருக்கிற பொண்ணு புக்கு ஒன்று எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. இதை படிங்க, இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லவும் இது போல என்கிட்ட ஆல்ரெடி ஒன்று இருக்கு, இதையும் நான் வாங்கிக்கிறேன்னு மிஸ்டர் ரீட் சொல்றாரு. இதுல பரலோகத்தில் இருக்கிற ஃபாதர் நம்மளை ஆசீர்வதிப்பார்னு சொல்லியிருக்கு. பிறகு கடவுள் தீர்க்கதரிசிகளை தேர்ந்தெடுப்பார், ஆதாம் நோவா அப்ரஹாம் போல அப்படின்னு. கொட்டுற மலையிலும் ரெண்டு பேரும் கடவுளுக்காக ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. மலையில நீங்க நனைஞ்சிட்டீங்க, உள்ள வாங்கன்னு ரீடு உள்ள கூப்பிடுறாரு. உடனே இந்த பொண்ணு உங்க கூட யாராவது பெண் தங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்கவும் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு ரீட் கேட்குறாரு. இல்லை உங்க கூட யாராவது பெண் தங்கி இருந்தா நாங்களும் தைரியமா உள்ள வந்து உங்க கூட இருக்கலாம்னு, இது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும்னு இன்னொரு பொண்ணு சொல்லுது. எஸ், உள்ள என் கூட என் ஒய்ஃப் இருக்காங்க, நீங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்ணுங்க உள்ள கூப்பிட்டு கதவை சாத்திடுறாரு ரீடு. நான் உங்க கோட்டை எடுத்துக்கிறேன்னு சொல்லவும் ரெண்டு பேரும் அந்த கோட்டை கலட்டி ரீடு கிட்ட கொடுக்குறாங்க. நான் இதை காய வச்சுட்டு அப்படியே உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கோட்டை எடுத்துட்டு ஒரு ரூம்குள்ள போறாரு. இவங்களும் அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அமைதியாக வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த பொண்ணு நகர்ந்து போய் பார்க்குறா. ஜன்னலில் ஒரு பட்டாம்பூச்சி வெளியே போக முடியாமல் லைட்டையே சுற்றி வரதை பார்க்குறா. கூட வந்த இன்னொரு பொண்ணு எக்கி பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபோட்டோவை பார்க்குறா. ரீடு வர சத்தம் கேட்கவும் ரெண்டு பேரும் பழையபடியே வந்து நிற்கிறாங்க. ரீட் ஜூஸ் எடுத்துகிட்டு வராரு. என் மனைவி உங்களுக்காக செஞ்சதுன்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாரு. ரெண்டு பேரும் உட்காந்து ரிலீஜன் பற்றி பேசுகிறாங்க. இது ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு இந்த பொண்ணு சொல்கிறாங்க. நீங்கள் ஃபாதரை மீட் பண்ணியிருக்கீங்களான்னு இந்த பொண்ணு கேட்கவும், வெயிட், நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கன்னு ரீட் சொல்கிறாரு. நான் பாகிஸ்தான் ஃபகத், எட்டு பொண்ணுங்களை நானும் ஒருத்தின்னு இவங்களை பற்றி சொல்லி முடிக்கிறாங்க இந்த பொண்ணு. அடுத்து பக்கத்தில் இருக்கிற பொண்ணை பற்றி இவங்க சொல்கிறாங்க. இவங்க sister Burns from Salt Lake சிட்டின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பிறந்ததுலேருந்து சர்ச்சு போயிருக்கீங்களான்னு ரீட் கேட்கவும், இல்லை என் அம்மா கன்வெர்ட் ஆயிட்டாங்க, என் அப்பா இறந்ததுக்கு பின்னாடி அப்புறம் நாங்கள் மதம் மாறிட்டோம்னு இந்த பொண்ணு சொல்லவும், எனக்கும் அந்த கஷ்டம் புரியும், அது தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கணும்னு எனக்கும் அப்படி ஒரு வழி இருக்குதுன்னு சொல்கிறாரு ரீட். சொல்லி முடிச்சிட்டதுக்கப்புறம் எது உண்மையான ரிலீஜன் அப்படின்னு கேட்குறாரு. சிஸ்டர் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நம்ம ஏன் வேற ஒரு மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசணும்னு இந்த சிஸ்டர் கேட்குறாங்க. அதுக்கு ரீட் சிரிக்கிறாங்க. இல்லை நான் தப்பாக எதுவும் சொல்ல வரல, நானும் ஸ்பிரிச்சுவல் நம்பிக்கையோட உள்ள ஒரு நபர் தான். உங்களுக்கு தெரியுமா ஜோசப் ஸ்மித் அவருடைய வாழ்க்கை பிரச்சனைகள் வித்தியாசமான கோட்பாடுகள் இருக்கும். பிரஸ்பரிஸ்டேஷன், மெத்தடிஸ்ட், கத்தோலிசம், அதில் எது நம்ம சர்ச்சையை உருவாக்குனாங்கன்னு பொண்ணு கேட்குது. ஓகே, நாம் தவறான பாதையில் கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி மொரோனி பற்றி அடுத்து பேசுகிறாங்க. மொரோனி ராத்திரி அவர் பார்த்ததாகவும் அவன் வீட்டுக்கு பக்கம் தங்கத்தட்டுகள் எங்கே கிடக்கும்னு அவனுக்கு காட்டிய முட்டாள் அது அப்படின்னு மர்மமான ஒரு மொழிபெயர்ப்பை கொடுத்தாருன்னு ரீட் சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டே ஒரு புக்கை அவங்க முன்னாடி டேபிளில் எடுத்து வைக்கிறாரு. அதை பார்த்துட்டு அவங்க சந்தேகப்படுறாங்க. பையோட ஸ்மெல் அமேசிங்காக இருக்குன்னு கூட இருக்கிற பொண்ணு சொல்லுது. இப்போவும் நீங்கள் மொரோமர் புக் பற்றி படிச்சுட்டு வரீங்களான்னு இந்த பொண்ணு சொல்லுது. உடனே ரீட், கெஸ் பண்ணுங்க என் மனைவி எந்த வகை பைய சமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த பொண்ணு அது ப்ளூபெர்ரி பை அப்படின்னு கேட்கும். ஆமா அதே தான் சொல்றாரு ரீட். சரி நம்ம திரும்பி டாபிக் உள்ள வருவோம்னு சொல்லிட்டு உங்க அப்பா எப்படி இருந்தாருன்னு கேட்குறாரு. இந்த பொண்ணு தயங்கவும், I'm sorry, நான் ஹெரிக் நோயை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு, அது அற்புதமான ப்ளூபெர்ரி நோயின்னு சொல்றாரு. இப்படியே மூணு பேரும் பேசி பேசி நம்மளை கழுத்த இருக்கும். பொறுமையை இழந்த அந்த கருப்பு பனியன் போட்ட சிஸ்டர், நம்ம உங்க மனைவி மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கவும் கண்டிப்பான்னு சொல்லிட்டு ஒரு ரூம் டோர் கிட்ட போயிட்டு லைட் சுவிட்சை ஆன் பண்றாரு. ஆன் பண்ணிட்டு அந்த ரூம்குள்ள போறாரு. இப்போ ரெண்டு பேருக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. நாம அவரை பயமுறுத்தக்கூடாது, ஆனா நம்ம இதை செஞ்சே ஆகணும், அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா கூடன்னு இவங்க கேட்கவும் என்கிட்ட ஐடியா இல்லைன்னு இந்த சிஸ்டர் சொல்றாங்க. வீட்டை சுத்தி பார்த்துட்டு டேபிள்ல இருக்கிற மெழுகுவர்த்தி கிளாஸையும் பார்த்து அதை திருப்பி வைக்கிறாங்க. அதுல ப்ளூபெர்ரி பையன்னு எழுதி இருக்கிறத பார்த்துட்டு வியந்து போறாங்க. இந்த சிஸ்டர் உடனே ரீடு வரும் ரெண்டு பேரும் சகஜமா போய் உட்காந்துக்கிறாங்க. ரீட் ஒரு தட்டை எடுத்துட்டு வந்து டேபிள்ல இருக்கிற மெழுகுவர்த்தி ஜூஸ் கிளாஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு பொண்ணுங்களையும் கூட்டிக்கிட்டு ரூம் உள்ள போறாங்க. ஆனா சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் ரூம்குள்ள போகாம ஹால்லயே நிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் நாங்க ரிலேஜ் சொசைட்டி பிரசிடென்ட் கால் பண்ணிக்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கால் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. ரீடு உள்ள போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் வெளிக்கதவை திறக்க பாக்குறாங்க. திறக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறாங்க. பைக்கி கோர்ட்ல இருக்கு, கோர்ட் ரீடு கிட்ட இருக்கு, பைக்கி வேணாம், ரெண்டு மைல்ஸ் தான் இருக்கும் போயிடலாம்னு சொல்றாங்க. இல்ல நாலு மைல்ஸ் இருக்கும் சிஸ் சொல்றாங்க. சரி நடந்தே போயிடலாம்னு சொல்லிட்டு லாக்கை திறக்க பாக்குறாங்க. பட் டோர் கதவு திறக்கல. உடனே இன்னொரு சிஸ்டர் வந்து திறக்க பாக்குறாங்க, முடியல. ஜன்னல் வழியா வெளியே பார்க்குறாங்க. பனி புயல் அடிக்குது. இவங்க கால் பண்ண பார்க்குறாங்க, கால் போகல. சரி நம்ம உதவி கேட்கலாம்னு அந்த பொண்ணு சொல்லவும் உடனே சுவிட்ச் தானாக ஆஃப் ஆகிடுது. லைட்ஸ் எல்லாமே ஆஃப் ஆகுது. மறுபடியும் சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்குறாங்க, லைட்ஸ் ஆன் ஆகலை. சரி வேற வழி இல்லைன்னு அதே ரூமுக்குள்ள தயக்கத்தோட போறாங்க. போகும்போது தூரத்துல யாரோ நிக்கிற மாதிரி தெரியுது. அதை பார்த்துட்டு ஒரு செகண்ட் தயங்கி நீங்க மிஸ்டர் ரீட் அவர் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த பக்கம் எந்த ஒரு பதிலும் வரல. சரின்னு இவங்களும் முன்னேறி உள்ள போறாங்க. அங்க நின்றுட்டு இருந்தது ஒரு சிலை. அதை பார்த்துட்டு உள்ள போறாங்க. உள்ள ஒரு ஹாலில் லைட் எரிஞ்சு வெளிச்சமா இருக்கு. ரீடும் வராரு. இவங்களும் நாங்க போகணும் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. சரி உங்க கூட நிறைய பேசலாம்னு இருந்தேன், பாதியிலே போறீங்க, சரி பிரச்சனை இல்லை, உங்க கோட் இங்க இருக்கு எடுத்துக்கோங்கன்னு ரீட் சொல்றாரு. இவங்களும் போய் கோட் எடுத்து மாட்டிக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு பாக்கெட்ல இருந்த கீயை தேடுறா. கீயை காணும். இந்த பொண்ணை கூப்பிட்டு கீ இல்லைன்னு சொல்லவும் அது அவங்களோட பேக்கெட்ல இருக்கதான் தேடி பாக்குறப்ப அது அவங்களோட பேக்கெட்ல தான் இருக்கு. இவ ஆச்சரியமா பாக்குறா. ஏன்னா சைக்கிளை பூட்டி கீயை வச்சிருந்தது அந்த பொண்ணு, ஆனா இப்ப கீ இருக்கிறது இந்த பொண்ணுடைய பேக்கெட்ல. இந்த பொண்ணு டோர் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவோம். அதை திறக்க முடியாதுன்னு ரீட் சொல்றாரு. நீங்க அன்லாக் பண்ண திறக்கலாம்னு சிஸ்டர் சொல்லவும், நீங்க சொல்றது எனக்கு புரியுது, இது ஒரு டைமர் செட்டப், அதனால இப்போ ஓப்பன் பண்ண முடியாது, நான் உங்க கூட பேசலாம்னு டைமர் செட்டப் பண்ணேன், இப்போ அந்த கோடை மறந்துட்டேன், நீங்க வெளியே போகணும்னா பின் கதவு வழியா வெளியே போகலாம்னு ரீட் சொல்றாரு. நாங்க குழப்பத்துல இருக்கோம், நீங்க முன் கதவை திறங்கன்னு சிஸ்டர் சொல்லவும், நான் நிஜமா தான் சொல்றேன், நீங்க பின் கதவு வழியா வெளியே போங்க, அது பாதுகாப்பானதுதான்னு ரீட் சொல்றாரு. இதுவும் வழக்கம் போல பயன்படுத்துற டோர் இல்ல, டைமர் டோரா சிஸ்டர் கேட்கவும், ஆமா இது அப்படி இல்லை, நீங்க வெளியே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் தெளிவுபடுத்த விரும்புறேன்னு சொல்லிட்டு, இங்க செல்போன் டவர் சிக்னல் எதுவும் கிடையாது, அதனால எனக்கு தெரியாது நீங்க எப்படி கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் பொண்ணுங்க நாங்க வெளியே போக எந்த கதவு அப்படின்னு கேட்கறாங்க. நல்லது, இது ரெண்டுல எந்த கதவுன்னு சொல்றதுக்கு முன்னாடி என் மனைவி கேண்டில் ப்ளூபெரி பை இதெல்லாம் நம்புனீங்களே அது போல கடவுளையும் நீங்க நம்புறீங்க அப்படின்னு ரீட் பேச பேச ரெண்டு சிஸ்டருக்கும் அவர் மேல செம்ம கோவம் வருது. இந்த பொண்ணு நீங்க செல்போன் யூஸ் பண்றீங்களான்னு கேக்குறாங்க. என்கிட்ட டெலிஃபோன் எதுவும் இல்லைன்னு ரீட் சொல்றாரு. கூட இருக்கிற பொண்ணு இது அழகான வீடு, பக்கத்துல சர்ச் இருக்கு, இதை நீங்க தான் கட்டுனீங்களான்னு கேட்கவும் இதை என் மனைவி கட்டுனாங்கன்னு ரீட் சொல்றாரு. சரி நாங்க கிளம்புவோம்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கதவு கிட்ட போறாங்க. கதவை திறந்து பாக்குறாங்க எதையோ. கூட வந்த சிஸ்டர் அது என்னன்னு கேக்குறாங்க. இவங்க எதுவும் பதில் சொல்லாம கதவை சாத்திட்டு இன்னொரு கதவு இருக்கிற ரூம் கிட்ட வந்து அந்த கதவை திறக்கிறாங்க. இது ஒரு பேஸ்மெண்ட்னு கூட வந்த சிஸ்டர் சொல்றாங்க. வெளியே பனிமழை பயங்கரமா பேஞ்சுக்கிட்டு இருக்கு. ஜீசஸ் கிறிஸ்ட் அப்படின்னு ஒரு சர்ச்சை காமிக்கிறாங்க. எல்டர் கெனடின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்குள்ள இருக்க ஒருத்தரை காமிக்கிறாங்க. அவர் தரையை தொடச்சிக்கிட்டு ஜன்னல் வழியா பாக்குறாரு. யார் எப்போ வெளியே போறாங்க பேப்பர்ல நோட் பண்ணிருப்பாங்கல்ல அந்த பேப்பரையும் பாக்குறாரு. மறுபடியும் வீட்டை காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கதவு பக்கம் வந்து நிக்கிறாங்க. இந்த சிஸ்டர் ஃபர்ஸ்ட் திறந்த கதவு கிட்ட வந்து பாக்குறாங்க. லைட் அடிச்சு இதுவும் ஒரு பேஸ்மெண்ட் போலதான் கீழே இருந்தது. ரெண்டு பேரையும் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போகணும்னு சொல்லி உங்களுக்கு என் உதவி தேவையான்னு கேக்குறான். சிஸ்டர் ஆமான்னு சொல்லுவோம். சரி ரெண்டு பேரும் இங்க வந்து நில்லுங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரூம் கதவை சாத்துறாரு. அதே நேரம் சிஸ்டர் அங்க இருக்கிற ஒரு பெரிய ஸ்க்ரூ டிரைவர் பார்த்துக்கிட்டே போய் அங்க நிக்கிறாரு. ரீடும் இப்போ டேபிள் கீழே இருந்து ஒரு மோனோப்ளே எடுத்து மேலே வைக்கிறாரு. மோனோப்ளே இது நாற்பத்தி ஏழு லாங்குவேஜில் நூற்றி பதினாலு நாடுகளை வியாபாரம் ஆகியிருக்குன்னு சொல்லிட்டு சாங் அப்ளை பண்ணுறாரு. சிஸ்டரும் பின்னாடி திரும்பி ஸ்க்ரீன் துணி மூடி இருக்கிற ஒரு சிலையை பார்க்குறான்.
அடுத்ததாக லேண்ட்லோட் கேம்னு அமெரிக்க ஃபெமினிஸ்ட் எலிசபெத் மேசி உருவாக்குனாங்கன்னு அதை பற்றின விளக்கத்தை கொடுக்குறாரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது பாட்டும் முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ரெண்டு சிஸ்டரும் அதை கவனிக்கிறாங்க. நான் இப்போ உங்ககிட்ட எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா ஹெட்ரிக்ஷனை பற்றி பேசுகிறேன். இதை நீங்கள் அடிப்படையிலேருந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இன்னைக்கு நைட்டு தொந்தரவாக இருக்கும், இதய துடிப்பு அதிகமாக துடிக்கும், உடம்பு சரியில்லாமல் போகும், நோய்வாய்ப்படுவீங்க அப்படின்னு ரீட் சொல்லும்போதே சிஸ்டர் பதட்டப்படுறாங்க. பாட்டும் முடிஞ்சு போகுது. ரீட் போய் திரும்பவும் மியூசிக்கை ப்ளே பண்ணுறாரு. சிஸ்டரும் தான் ஃபோனில் ரன் அப்படின்னு டைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சிஸ்டர் கிட்ட ஃபோனை காமிக்கிறாங்க. அவங்களும் அதை படிச்சுட்டு வேணாம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. ரீட் மறுபடியும் ஒரு துண்டு மாதிரி ஒன்று டேபிள் மேலே விரிச்சு போடுறாரு. அதில் ஜுடிசம், கிறிஸ்டினிசம், இஸ்லாம் மூணு மதத்தோட சிம்பிளும் இருக்கு. கூடவே அது உண்டான மத புக் புத்தகங்களையும் பக்கத்தில் எடுத்து வைக்கிறாரு. ஜுடிசம் ஒரு ஓஜி மோனோதிஸ்டிக் ரிலீஜன்னு, உலகத்தில் வெறும் ஜீரோ பாயிண்ட் டூ சதவீதம் மக்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு மெழுகுவர்த்தியாக ஏத்துறாரு. நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது ரிலீஜன் பற்றியா அல்லது போர்ட் கேம்ஸ் பற்றியா இல்லை மியூசிக் பற்றியான்னு சிஸ்டர் கேட்கவும், ஆமாம் எல்லாத்த பற்றியும் தான் நம்ம பேசுகிறோம்னு சொல்லிட்டு, எப்படி மிஷினரியில் உண்மையிலே ஜஸ்ட் சேல்ஸ் பீப்புளாக இருக்கீங்க ஒரு ஆர்கனைசேஷனுக்கு அப்படின்னு ரீட் கேட்கவும் சிஸ்டர் கண் கலங்குது. ரீட் பேசிட்டே போய் லைட்ஸை ஆஃப் பண்ணிடுறாரு. மறுபடியும் சர்ச்சில் அந்த நபரை காமிக்கிறாங்க. நடந்து வந்து ஒரு வீட்டோட கதவை தட்டுறாரு. அதே சமயம் ரீட் ப்ரொஜெக்டர்ல மெத்தாலஜிக்கல் பத்தின ஒரு படத்தை ஓட்டி காமிக்கிறாரு. அதுல ஜீசஸ் பத்தியும் வருது. வெளியே வந்த நபர்கிட்ட சிஸ்டர் பத்தி விசாரிக்காங்க. இவங்களுக்கும் எதுவும் தெரியலன்னு சொல்லிடுறாங்க. மித்ரஸ், இந்துசம், கடவுள் கிருஷ்ணா இவர்களை பத்தியும் இவர் ஒரு கார்பெண்டர், பிறப்பால் ஒரு வெர்ஜின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் வெர்ஜின் அப்படின்ற கேள்விக்கு பதிலும் சொல்லிட்டு வர்றாரு. பின்னாடி லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்றாரு. அங்க இருக்கிற ஒரு கதவுல பிலைஃப் அப்படின்னு எழுதுறாரு. அதாவது நம்பிக்கைன்னு எழுதுறாரு. கடவுள் உண்மைனா அவர் நமக்கு உதவி செஞ்சிருப்பாரு, அப்புறம் அவர் கே பீப்புள்ஸ் எல்லாம் வெறுத்திருப்பாரு. இன்னொரு கதவு கிட்ட போய் டிஸ்பிலீஃப் அப்படின்னு எழுதுறாரு. அப்படின்னா நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அதுக்கும் விளக்கம் கொடுத்துட்டு பைபிளை தூக்கி போறாரு. சிஸ்டர் ஒருத்தவங்க அதை போய் எடுக்கும்போது பக்கத்துல இருக்கிற கூர்மையான ஒன்றை பாக்குறாங்க. நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட், நீங்கள் சொன்னது எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். ஸோ நாங்கள் டிஸ்பிலீஃப் டோரை செலக்ட் பண்ணுறேன், நாங்கள் இப்போ வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த டோர்கிட்ட போய் நிற்கிறாங்க. கூட இருக்கிற இன்னொரு சிஸ்டர் பர்னஸ் பிலீஃப் அப்படிங்கிற டோர்கிட்ட போய் நிற்கிறாங்க. இல்லை மிஸ்டர் ரீட், நீங்கள் சொன்னதை நான் மறுக்கிறேன், கடவுள் இருக்காரு, ஜீசஸ் இருக்கிறார், லார்ட் கிருஷ்ணா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கையோடயே அந்த கதவு கிட்ட போய் நிற்கிறாங்க. அதை பார்த்து இன்னொரு சிஸ்டரும் இவங்க கூட வந்து நின்றுக்கிறாங்க. ரெண்டு பேரும் கதவு திறந்துட்டு உள்ள போறாங்க. மிஸ்டர் ரீட் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. கீழே இறங்கி கொஞ்சம் தூரம் போய் மேலே திரும்பி பார்க்கறாங்க. ரீடு கதவு கிட்ட நிற்கிறாங்க. நீங்களும் எங்க கூட வரீங்களான்னு சிஸ்டர் கேட்கவும் சைலண்டா கதவை சாத்துறாரு. கீழே ஒரே இருட்டா இருக்கு. சிஸ்டர் மொபைலை டார்ச் அடிச்சுக்கிட்டு கீழே போய் பார்க்கறாங்க. இன்னொரு கதவை திறந்துட்டு உள்ள பாக்குறாங்க. உள்ள வெறும் ரூம் தான் இருக்கு. வெளியே போக வழியே இல்லை. வீட்டுடைய அண்டர் கிரவுண்ட்ல வந்து நிக்கிறாங்க. இவங்க நிக்கிற இந்த ரூமுக்கு மேல ஒரு சின்ன ஜன்னல் மாதிரி தெரியுது. அதை பார்த்துட்டு சிஸ்டர் பேனஸ் அங்க இருக்கிற ஒரு டேபிளை இழுத்து போட்டுட்டு சேரை ஒண்ணு அது மேலையும் போட்டுட்டு மேலே ஏறி போய் பாக்குறாங்க. மரக்கட்டை உடஞ்சி ஆணியோட கீழே விழுது. யாரோ இப்போ நடந்து வர சத்தம் கேட்டுட்டு டேபிள் சேர் எல்லாமே எடுத்த இடத்துல பழையபடியே ஓரமா போட்டுட்டு பர்னஸ் வச்சிருக்கிற கூர்மையான பொருளை இன்னொரு சிஸ்டர் கிட்ட கொடுத்து ஏதாவது ஒண்ணுன்னா அவன் கழுத்துலயே குத்துன்னு சொல்லிட்டு கையில கொடுத்துட்றாங்க. கதவை திறந்துட்டு ஒரு லாந்தர் விளக்கு வெளிச்சத்தோட யாரோ ஒருத்தவங்க வராங்க. சிஸ்டரும் மிஸ்டர் ரீடுன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. பட் வந்த நபர் உடம்பு முகம் எல்லாத்துக்குமே ஒரு துணியால மறைச்சிட்டு கையில லாந்தர் விளக்கும் சாப்பாடும் கொண்டு வருவாங்க. கையில இருக்கிற சாப்பாட்டை அங்க இருக்கிற டேபிள்ல வச்சுட்டு ஓரமா போய் இடுப்பு வளைச்சி சுடக்கெடுக்கிறாங்க. செவுத்து ஓரமா ஒரு குழாய் மேல ரீட் பாட்டு பாடுற அந்த சத்தம் எல்லாமே கீழே இவங்களுக்கு நல்லாவே கேக்குது. இவங்க பேசுறதும் மேல ரீடுக்கு நல்லா கேக்குது. கேமரா மெல்ல பின்ன ஜூம் அவுட் பண்றாங்க. இவங்க இருக்கிற வீட்டோட செட்டப் அப்படியே ஒரு அட்டையில செஞ்ச பொம்மை எப்படி இருக்குமோ அது போல காமிக்கிறாங்க. கீழே இருக்கிற உருவம் மண்டி போட்டு நமாஸ் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. சிஸ்டர் பர்னஸ் அதை உருவம் அந்த வழியாவ மறுபடியும் மாடிப்படி ஏறி போறாங்க. கதவுல இருக்கிற ஒரு கயிறை பிடிச்சி இழுக்கிறாங்க. பட் திறக்க முடியல. கயிறு பிடிச்சி இழுக்கிற சத்தம் மேல ரீடுக்கு கேக்குது. அதை கவனிச்சுட்டு டைமை பாக்குறாரு ரீட். பக்கத்துல இருக்கிற இன்னொரு கதவை திறக்க பாக்குறாங்க, திறக்க முடியல. டிஸ்பிலீவ்னு ஒரு கதவு எழுதினார்ல, அதுதான் அந்த கதவு. அதாவது கீழே இருக்கிற எல்லாம் ஒரே ரூம் தான். பிலீஃப் டிஸ்பிலீவ்னு கதவுல எழுதுனது எல்லாமே ஒரே ரூமுக்கு தான். மிஸ்டர் ரீட் இவங்களை மாட்ட வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை தான் இப்படி பண்ணியிருக்கிறாரு. கதவு அடியில இருந்து பாக்குறாங்க சிஸ்டர். யாரும் இல்லைன்னு பார்த்துட்டு தூரத்துல கீழே விழுந்து கிடக்கிற தீப்பெட்டி எடுக்க பாக்குறா. அது ரொம்ப தூரத்துல இருக்கு. திடீர்னு பாட்டு சத்தம் நின்று ரீட் பேசுறாரு. சிஸ்டரும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. இப்ப நான் உங்களுக்கு அந்த பொண்ணை அறிமுகப்படுத்துறேன், அவளும் ஒரு மத நம்பிக்கையாளர் தான் சொல்லவும் அந்த பெண் எழுந்து மெதுவா டேபிள் கிட்ட வந்து அங்கிருந்து உணவை எடுத்து சாப்பிடுது. ரீடும் சாப்பிடுறது பையில லெமன் சுகர் பிளபரி எல்லாமே கலந்து இருக்குன்னு சொல்லவும் சாப்பிட்டுட்டு இருக்கிற பொண் சாப்பிடுறத நிறுத்திட்டு டேபிள்லயே மயங்கி விழுது. அந்த பொண்ணு செத்துட்டா, நீங்க தான் சாட்சின்னு சொல்றான். பேசிட்டு ரீடும் ஒரு பொம்மையை செஞ்சு பொம்மை வீட்டுக்கு வாசல்ல வைக்கிறான். அந்த பொண்ணுக்கும் பல்ஸ் இருக்கான்னு பார்க்க சொல்றான் ரீடு. உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நடு விரல் ஆள்காட்டி விரல் இரண்டையும் சேர்த்து வலது கழுத்து பகுதியில சாஃப்டா வச்சு பாருங்க. ஒருத்தர் தலையை பிடிச்சு நிமிர்த்துங்கன்னு சொல்றான். அதே போல இவங்களும் பண்றாங்க. அவ அசைறான்னு சொல்லிட்டு பயந்து போய் கையை எடுத்துறாங்க. அவ உயிரோடு இருக்கான்னு சொல்லவும் இல்ல அது கெமிக்கல்ஸ் வெளியேறும் உடம்புல இருந்து, அதான் அப்படி, அவளுக்கு பல்ஸ் இல்ல ஓகேவான்னு சொல்லவும் இவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூச்சு வருதான்னு பார்க்க சொல்றான். இவங்களும் தலையை தூக்கி பார்த்துட்டு வரலன்னு சொல்றாங்க. யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. ரீடும் யோசிக்கிறாரு, ஹெடல்ஸா இருக்குமான்னு யோசிக்கிறாங்க சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும். இவங்க இருக்கிற கதவை பூட்டிட்டு போறாரு ரீட். சிஸ்டர் ரெண்டு பேரும் சத்தம் போடுறாங்க. ரீடு கதவுக்கு பக்கம் இருக்கிற சுவிட்ச் போர்டில் கலட்டி உள்ள மிஷின் மாதிரி இருக்கிற கீ கொடுத்து திருவுறாரு. எதுக்குன்னா automatic door. Door lock off பண்றாரு. இப்ப கதவு திறக்குது. வந்திருக்கிறது யாருன்னா எல்டர் தான். சர்ச்சில் இருந்தாரு அவரே தான். ரெண்டு சிஸ்டரும் வந்தாங்களான்னு கேட்கவும் சாரி காலையிலிருந்து யாரும் வரல, நீங்க தான் இப்ப வந்திருக்கீங்க அப்படின்னு ரீட் சொல்றாரு. சிஸ்டரும் மேட்டை மெல்ல இழுக்கிறாங்க தீப்பெட்டியை எடுக்க. ரீட் எந்த சர்ச்சுன்னு கேட்கவும் லேட்டர் டே சென்டென்ஸ்ன்னு சொல்லவும் ஆமா ஆமான்னு ரீட் சொல்றாரு. ஹெடல்ஸும் ரீடு மேலே சந்தேகப்படுறாரு. சரி நீங்க உள்ள வாங்க, என் ஃபோனை எடுத்து போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ரீட் சொல்லவும் இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்டர் கிளம்புறாரு. சிஸ்டரும் ஒரு வழியா மேட்டை பாதி தூரம் இழுத்துட்டாங்க. ரீடும் உள்ள வந்துட்டாரு. ரீட் போறதை பார்த்துட்டு மறுபடியும் மேட்டை இழுக்கிறாங்க. தீப்பெட்டி கதவு கிட்ட வந்துடுச்சு. பட் கதவு சந்து வழியா தீப்பெட்டி வரல, ஏன்னா சைஸ் பெருசா இருக்கு. ரீடும் வேகமா வரவும் தீப்பெட்டியை கீழே தள்ளி விட்டு உள்ள இருக்கிற குச்சிகளை வெளியே எடுக்கிறாங்க. மறுபடியும் காலிங் பெல்ல அடிக்கவும் ரீடு யாருன்னு பார்க்க போறாரு. அதே நேரம் விழுந்து கிடக்கிற குச்சிகளை எடுக்கிறாங்க. மறுபடியும் சுவிட்ச் போர்டை கீ கொடுத்து செட் பண்றாரு. டோர் ஓபன் பண்றாரு. யாருன்னு பார்த்தா எல்டர் தான். சிஸ்டர் கீழே இறங்கி வந்து போட்டிருக்க கோட்டை கலட்டி பத்த வைக்க முயற்சி பண்றாங்க. ஒவ்வொரு குச்சியா கொளுத்துறாங்க. பட் எரியல. எல்டர் தான் வச்சிருந்த மத பிரச்சார புக்கை ரீடு கிட்ட கொடுத்துட்றாரு. தீக்குச்சியை கொளுத்திக்கிட்டே பின்னாடி படுத்து கிடந்த பொண்ணை பாக்குறாங்க ஒரு சிஸ்டர். பொண்ணு அங்கேயே படுத்து கிடக்குறாங்க. எல்டரும் வெளியே நடந்து போறாங்க. அந்த ரீட் ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்கிறாரு. குச்சியை பத்த வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது சிஸ்டர் திரும்பி அந்த பொண்ணை பாக்குறாங்க. டேபிள்ல இருந்த பொண்ணை காணோம். ஒரு வழியா ஒரு தீக்குச்சி பத்திக்கிச்சு. வெளிச்சத்துல பாக்குறாங்க. அந்த பொண்ணு சிஸ்டருக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு சிஸ்டர் பயந்து போய் குச்சியை கீழே போடுறாங்க. அந்த பெண் ரத்த வாந்தி எடுக்கிறதும் குச்சி அணைஞ்சு போயிடுச்சு. இப்போ அந்த பெண் என் பேரை சொல்லுங்க, இது எல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவும் ரீடு கீழே வந்துடுறாரு. அந்த பெண்ணையும் கூட்டிட்டு மேல போறாரு. வழியில சைட்ல ஒரு வள்ளி அதை திறந்துட்டு அந்த பெண்ணை அதுல அடைச்சு வைக்கிறான் ரீட். சிஸ்டர் ரெண்டு பேரும் தீக்குச்சியை பத்த வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரீடு கீழே இறங்கி வராரு. வாளியோட வாளியை கீழே வச்சுட்டு தீக்குச்சி வாங்கி இவர் பத்த வச்சு லாந்தர் விளக்கை ஏத்துறாரு. மறுபடியும் இவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆகுது. ஒரு கட்டத்துல சிஸ்டர் கையில வச்சிருந்த கூர்மையான பொருளை எடுக்க பார்க்கும்போது ரீட் பின்னாடி இருக்கிற சிஸ்டரை கழுத்தை அறுத்துறாரு. சிஸ்டர் பாக்ஸ்டன் ஓடி போறாங்க. மேல கதவை தட்டுறாங்க, திறக்க முடியல. மறுபடியும் கீழே இறங்கி வராங்க. ரீட் பர்னஸ் சிஸ்டரை கிட்ட உட்கார்ந்து இருக்கான். மறுபடியும் அவங்க வலது கையை எடுத்து டைசப்ஸ் கிட்ட கிழிச்சு உள்ள இருந்து ஏதோ ஒரு சின்ன கம்பி மாதிரி எடுத்து சிஸ்டர் பாக்ஸ்டன்ஸ் கிட்ட கொடுக்குறான். இது எல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்றான். எனக்கு ஒன்றும் புரியல, நீங்க என்ன சொல்றீங்கன்னு அப்படின்னு சிஸ்டர் சொல்லவும் பட்டர்ஃப்ளை டீம்ஸ் தெரியுமான்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க. இதுக்கு அப்புறம் தான் ட்விஸ்ட் இருக்கு. நல்ல படம். படம் பார்த்து கிளைமேக்ஸ் என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. சிஸ்டர் பாக்ஸ்டனை கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம மைண்ட்ல குழப்புற மாதிரி நடந்த விஷயத்தை எல்லாமே கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் மாதிரி உடைச்சி உண்மையை சொல்லுவாங்க பாருங்க. வர்த் டு வாட்ச் படம். நான் நினைக்கிறேன் உங்களால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?